நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். நாம் தமிழர் கட்சி தேர்தலில் தனித்து போட்டியிடுதுங்க. அது ஊரறிஞ்ச உண்மைதான். நாம் தமிழர் கட்சி வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற இடத்துல இருக்குதா? நாம் தமிழர் கட்சி எவ்வளோ தூரத்துக்கு வாக்கு வங்கி தன்னை கையை வச்சிருக்குது இப்படின்ற குழப்பம் நிறைய பேருக்கு இணையதளங்களில் இருக்குது. என்னதான் நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற்றோம் அப்படிங்கிற மனப்போக்கோட பேசினாலும் நிதர்சன உண்மை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வத்தில் சில பேர் இருக்கிறாங்க. அந்த சில பேருக்காகத்தான் இந்த வீடியோ. சரி, நான் வந்து இப்போ நாம் தமிழர் கட்சி போட்டியிடக்கூடிய அந்த தொகுதிகள் எப்படி இருக்குது, பலப்பரீட்சை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் கடந்த கால ரிசல்ட்ஸை வச்சு ஒப்பிட்டு சில தொகுதிகளை பேசி போடலான்னு இருக்கிறேன். அதில் முதல் தொகுதியாக நான் தேர்ந்தெடுத்திருக்கிறது திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதி. திண்டுக்கல் தொகுதி ஏன்பா முதல்ல தேர்ந்தெடுத்த, ஊருக்குள்ளே வேறு தொகுதியே கிடைக்கலையா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நான் வந்து பக்கத்தில் இருக்கிற ஒட்டன்சத்திரம் அப்படின்ற ஊர் இருந்துச்சு. அதில் அதில் தான் பாலிடெக்னிக் படித்தேன். அதனால் எனக்கும் அந்த ஊருக்கும் கிட்டத்தட்ட ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கிறதுனால முதல்ல அந்த ஊர்லேருந்து ஆரம்பிப்போம்னு முடிவு பண்ணேன். திண்டுக்கல் அந்த பாராளுமன்ற தொகுதி, அதில் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதிக்கம் எப்படி இருக்கும், வாக்கு வங்கி எப்படி இருக்கும், அதில் வேறு யார் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். இது யார் மனதையும் புண்படுத்துகிற நோக்கம் இல்லை. கடந்த கால தேர்தல் முடிவுகளை வச்சு, கடந்த காலத்தில் எப்படி இருந்ததுங்கிறத வச்சு, எதிர்காலம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒரு சின்ன கணிப்பு தான் இது. நூறு சதவீதம் இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லலை, ஆனால் இப்படியெல்லாம் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பேசுகிறேன். அதனால் உங்கள் மனம் புண்பட்டுச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. நாற்பது தொகுதிகளுக்கும் இதே மாதிரி பேசி தான் போட போகிறோம். ஒரே நாளில் போட முடியாது, ஒவ்வொரு நாளும் ஒன்று ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். பொறுமையாக நீங்கள் கவனிக்கலாம். நம்ம நாற்பது தொகுதிகளும் பேசி முடிச்சதுக்கப்புறம் ஒரு ரிசல்ட்டு சொல்லுவேன். அந்த ரிசல்ட்டு தேர்தல் வர்றதுக்கு பத்து நாளைக்கு, தேர்தல் ரிசல்ட்டு வர்றதுக்கு பத்து நாளைக்கு முன்னாடியே சொல்லுவேன் நாம் தமிழர் கட்சி எவ்வளவு வாக்கு வங்கி வச்சுருக்குதுன்னு பார்ப்போம். நம்ம கணிச்சதும் மக்கள் தேர்தலில் ஓட்டு போடுறதும் எவ்வளவு வித்தியாசம் வருதுங்கிறத பார்ப்போம். சரி, நான் ரொம்ப ஓவராக சொல்கிறேனே அப்படின்னு நினைக்கிறீங்களா? பெரிய பெரிய சேனல்கள்லாம் வந்து கருத்து கணிப்புகள், கருத்து திணிப்புகள்லாம் போட்டால் நீங்கள் பார்க்குறீங்க. ஏன் உங்கள் தம்பி உங்கள் வீட்டு பிள்ளை நான் சொன்னால் கேட்க மாட்டீங்களா? எவன் எவனோ சொன்னால் கேட்குறீங்களா? யார் யாரோ சொன்னால் கேட்குறீங்களாங்க? நான் சொன்னால் கூட கேட்டு தான் பாருங்களேன். இப்போ என்ன குடிமுடிக்க போயிரும்னே. எத்தனையோ வீடியோ பார்க்குறீங்கல்ல, இதையும் பாருங்கள், பொறுமை இருந்தால் பாருங்கள். சரி, விஷயத்துக்கு வருமா? திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதி. முதல்ல ஒரு பாராளுமன்ற தொகுதினா ஆறு சட்டமன்ற தொகுதி இருக்குங்க. ஆறு சட்டமன்ற தொகுதி உள்ளடக்கியது தான் ஒரு பாராளுமன்ற தொகுதி. அப்படின்னா அந்த திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில் மொத்தம் எத்தனை சட்டமன்ற தொகுதி இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. எந்தெந்த தொகுதியெல்லாம் இருக்குங்கிறத சொல்கிறேன். நிலக்கோட்டை, திண்டுக்கல், நத்தம், ஆத்தூர், பழனி, ஒட்டன்சத்திரம், இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளுமே இருக்குது. இந்த ஆறு சட்டமன்ற தொகுதியில் உள்ளடக்கியது தான் நம்ம திண்டுக்கல். இந்த திண்டுக்கல்ல நாம் தமிழர் கட்சி போட்டியிடுது, சரிதானா? நாம் தமிழர் கட்சி சார்பாக நிரஞ்சனா அப்படின்ற பெண் வேட்பாளர் போட்டியிடுறதா தகவல் இது வரைக்கும் வந்திருக்கு. அண்ணன் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சதுக்கப்புறம் தான் வேட்பாளர் கன்ஃபார்ம். இப்போ வரைக்கும் இணையதளங்களில் கிடைச்ச பதில் நிரஞ்சனா அப்படின்றவங்க தான் நாம் தமிழர் கட்சி சார்பாக திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட போகிறாங்க. சரி, அடுத்ததாக இங்கே ஏடிஎம்கே போட்டி போடவில்லை. அதனுடைய கூட்டணி கட்சியாக இருக்கிற எஸ்டிபிஐக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்குது. எஸ்டிபிஐ கட்சிக்கு இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுறதுக்கு வாய்ப்பை கொடுத்து ஏடிஎம்கே பேக்ரவுண்டில் சப்போர்ட் பண்ணுது கூட்டணிக்கு. திமுக இந்த இந்த தே தொகுதியில் போட்டி போடலை. திமுகவும் கூட்டணி கட்சிக்கு சீட்டை கொடுத்துருச்சு. கம்யூனிஸ்ட்டுக்கு சீட்டை கொடுத்து நீங்கள் போட்டி போடுங்க பரவாயில்ல அப்படின்னு கொடுத்துருச்சு. அப்படின்னா மிகப்பெரிய ரோல் பிளேயராக இருக்கிற திமுகவும் அதிமுகவும் இந்த இடத்துல கூட்டணிக்கு சீட்டை கொடுத்துட்டு ஒதுங்கி நின்று வேடி பார்க்குது. ஆனால் இப்போது திமுக கூட கம்யூனிஸ்ட் சின்னத்தில் போட்டியிடுறதுக்கான வாய்ப்பை கம்யூனிஸ்ட் கொடுத்துருச்சு. ஆனால் அதிமுக ரெட்டை இலை சின்னத்தில் தான் போட்டி போட்டாகணும் அப்படின்ற டிமாண்டை அவங்களுக்கு வச்சிருச்சு. அதனால் அதிமுக கிட்டத்தட்ட அதிமுகவே போட்டி போட்ட மாதிரி தான். கூட்டணி கட்சி கட்சிக்கு சீட்டு கொடுத்தாலும் அதிமுகவே போட்டி போட்ட மாதிரி தான். நாம் தமிழர் கட்சி இது வரைக்கும் சின்னம் தெரியாது. சின்னம் தெரிந்ததுக்கு பிறகு தான் என்ன சின்னம்ங்கிற முடிவாகும். வேட்பாளரும் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. சரி, இப்போது இந்த மாதிரி இருக்குது. இதில் கூடுதலாக பாட்டாளி மக்கள் கட்சி, விஜயகாந்தருடைய கட்சி, அடுத்தால பாஜக இதெல்லாம் சேர்ந்து ஒரு வேட்பாளர் நிப்பாட்ட போகிறாங்க. அதுவும் யாருங்கிறத இந்த வீடியோ பேசுகிற நிமிஷம் வரைக்கும் அவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலை. சரி, இப்போ வந்து தேர்தல் முடிவுகளை கடந்த தேர்தல்களிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். முதல்ல வந்து நம்ம இப்போ ஒரு ஷேர் மார்க்கெட்டில் பணம் போடுறோம்னா போன முறை கம்பெனி எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிச்சுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு கட்சிக்கு சீட்டு கொடுக்கணும்னா அதுக்கு முன்னாடி அவங்க எத்தனை சீட்டு ஜெயிச்சாங்க, எவ்வளோ தூரத்துக்கு அவங்களுக்கு வாக்காளர் இருக்கிறாங்க, எவ்வளோ உறுப்பினர் இருக்கிறாங்க, கட்டமைப்பு எப்படி இருக்குது இப்படிங்கிறதெல்லாம் தேர்தல் களத்தில் பார்ப்பாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் ப்ரீவியஸ் ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறது தேவைப்படுது. அந்த அடிப்படையில் கடந்த காலத்தில் தேர்தலில் வாங்கின ரிசல்ட் என்ன அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதோட தேர்தல் ரிசல்ட் எடுப்போம். பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் எப்படி ஓட்டு போட்டிருக்காங்க இந்த திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதிக்கு அப்படிங்கிற முதல்ல எடுத்து பார்ப்போம். அந்த வரிசையில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஜெயிச்சிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பி வேலுமணி அப்படின்றவர் ஜெயிச்சிருக்காரு. திமுக சார்பாக ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூணு ஓட்டு வாங்கியிருக்காரு. தமிழ்நாட்டிலே அதிக வாக்கு வாங்கி ஜெயித்த நபர் இவர் தான். திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதி திமுக. அப்போ கிட்டத்தட்ட உங்களுக்கு ஓப்பனாக தெரிஞ்சு போச்சு திமுகன்னு கோட்டைன்னு. அந்த கோட்டையில் திமுகவோட ஜெயிச்சு அவருக்கு சீட்டு கொடுக்காம காங்கிரஸுக்கு சாரி கம்யூனிஸ்ட்டுக்கு சீட்டை கொடுத்து கம்யூனிஸ்டின் சின்னத்திலே போட்டி போடுங்க அப்படின்னு திமுக கொடுக்குதுன்னா, ஒருவேளை bjp இறக்குற வேட்பாளரை மறைமுகமாக வெற்றி பெறதுக்கு ஒரு பின்வாசலை திறந்து விடுதோ அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணிக்கிடுங்க. இப்போது அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அடுத்த இடத்தை பிடிக்கிறது, ரெண்டாவது இடத்தை பிடிக்கிறது பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டு லட்சத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒரு ஓட்டு. மூணாவது இடத்தை பிடிக்கிறது பார்த்தீங்கன்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். ஆக்சுவலாக அவங்க இண்டிபெண்ட் அப்படின்ற பேரில் தான் போட்டி போட்டிருக்காங்க, சுயேட்சை அப்படின்ற பேரில். ஜோதி முருகன் அறுபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சு. அடுத்தாக்கில் மன்சூர் அலிகான் நாம் தமிழர் கட்சி சார்பாக ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு.
சுந்தர் சாரி சுதாகர் மக்கள் நீதி மையத்தின் சார்பாக முப்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு, நோட்டா பதினாலாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு. சில பேர் கிண்டல் பண்ணலாம், நாம் தமிழர் கட்சி நோட்டாவை தாண்டிச்சான்னு. தாண்டிட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, மன்சூர் அலிகான் ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஓட்டு வாங்கியிருக்காருங்க. இதுதான் நாம் தமிழர் கட்சியை அந்த இடத்துல ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ஸ்ட்ரென்த்து. இப்போது வாக்கு வங்கி அப்படி கணக்கு போய் பார்க்கும்போது திமுகவினுடைய வெற்றியை தடுக்கிற இடத்துலையோ அல்லது இரண்டாவது இடத்துலையோ நாம் தமிழர் கட்சி திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில் இல்லை. வேலுமணி அந்த திமுக காரர் வெற்றி பெற்றவர் வாங்கின ஓட்டு பார்த்தீங்கன்னா ஏழரை லட்சம் ஓட்டு கிட்டத்தட்ட. அவருக்கு பிறகு வந்த எல்லாருடைய ஓட்டை கூட்டினாலும் அவர் ஜெயிச்சு தான் இருக்கிறார். அப்படின்னா அவர் பெரிய ரோல் ப்ளே பண்ணி மிகப்பெரிய அளவுக்குள்ள வெற்றி பெற்றார். மகத்தான வெற்றின்னு சொல்லலாம். அது ஆணித்தரமாக வெளிப்படையாக சொல்லித்தான் ஆகணும். ரிசல்ட் அப்படி தான் சொல்லுது. இப்போது இதுதான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருக்கிற நிலைமை. ரெண்டாயிரத்தி பதினாலு அதுக்கும் ஒரு தேர்தல் முன்னாடி போயிடுவோம். எப்படி இருந்திருக்குது, ஆட்டம் எப்படி இருந்திருக்குன்னு பார்க்கணும் இல்லையா? அப்போ ஏடிஎம்கே அங்கே ஜெயிச்சிருக்கு. எப்படின்னா அஞ்சு லட்சத்தி பத்தாயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டு ஓட்டை வாங்கி ஏடிஎம்கே ஜெயிச்சிருக்குதுங்க. உதயகுமார் ஜெயிச்சிருக்காப்புல. அடுத்தல DMK பார்த்தீங்கன்னா காந்திராஜன் அப்படிங்கிற ஒரு சீட்டை கொடுத்து ஜெயிச்சு சீட்டை கொடுத்துருக்கு. மூணு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி பதினேழு ஓட்டை வாங்கியிருக்காப்புல அவர். அடுத்தாக்கில் விஜயகாந்தோடைய கட்சி தேமுதிக கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிற ஒரு சீட்டை கொடுத்துருக்காங்க. தொண்ணூற்றி மூணாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு ஓட்டு வாங்கியிருக்கு. விஜயகாந்த் அவர்கள் மிகப்பெரிய ஓட்டு அங்கே வாங்கியிருக்காங்க. அடுத்தால கம்யூனிஸ்டில் பாண்டியன் அப்படிங்கிறவர் பத்தொம்போதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு ஓட்டு வாங்கியிருக்காப்புல. காங்கிரஸ் அங்கே ஒரு முப்பத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ரெண்டு ஓட்டு வாங்கியிருக்கு. இது ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் நடந்த சம்பவம். அப்போ ரெண்டாயிரத்தி பதினாலில் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஜயகாந்த் கட்சி வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஓட்டு வாங்கியிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் நாம் தமிழர் கட்சி போட்டியிடலை. ஏன்னா அப்போ கட்சி முதல் பாராளுமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தான். அப்படின்ற போது நாம் தமிழர் கட்சிக்கான ஃபஸ்ட்டு அந்த பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டுக்கான ஓட்டுங்கிறது ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. இப்போ இதுதான் ஓட்டிங் பேட்டர்ன், இப்படி தான் இருக்குது. இதில் முதல்ல அங்கே எந்தெந்த மாதிரியான ஓட்டை நாம் தமிழர் கட்சி சட்டமன்ற தேர்தலில் வாங்கியிருக்குன்னு பார்க்கணும் இல்லையா? சட்டமன்ற தேர்தல் எப்படி வாங்கியிருக்குன்னு தெரிஞ்சால் தான் கட்சி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கும் எவ்வளோ தூரத்துக்கு வளர்ந்துருக்குது, அந்த ட்ராவல் எவ்வளோ இருக்குது, அந்த அந்த ரெண்டு வருஷ காலகட்டங்களில் எவ்வளோ வளர்ந்துருக்குன்னு நம்ம தெரியணும் இல்லையா? அதே அதை கணக்கு பண்ணி தான் இப்போ இருக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு அடுத்த கூடிய இருபத்தி ஆறில் இவ்வளோ தூரத்துக்கு வளரலாம்ங்கிற ஒரு யூகத்தை வைக்க முடியும். அந்த அடிப்படையில் நத்தம் சட்டமன்ற தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றோட ரிசல்ட்டு சொல்கிறேன். நத்தம் சட்டமன்ற தொகுதி பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு, பழனி ஏழாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஆறு, ஒட்டன்சத்திரம் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு, நிலக்கோட்டை பதினேழாயிரத்தி ஐநூற்றி அஞ்சு, திண்டுக்கல் பதினாலாயிரத்தி எண்ணூற்றி அறுபது, ஆத்தூர் பத்தாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி மூணு. இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளை கூட்டுனா அறுபத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஓட்டு வருது. அறுபத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஓட்டு வருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். அப்போ முதல்ல பாராளுமன்ற தேர்தலில் நம்மளால் மன்சூர் அலிகான் எவ்வளோ வாங்கியிருந்தாப்புல? ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஓட்டு. ஸோ ரெண்டையும் கழிச்சு கூட்டி பார்க்கும்போது ஆவரேஜாக ஒரு பதினஞ்சாயிரத்தி ஆறு ஓட்டு வருது. பதினஞ்சாயிரம்னு ரவுண்டாக வச்சுக்கிடுவோம். பதினஞ்சாயிரம் ஓட்டு வளர்ந்துருக்குது இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளுக்கு சேர்த்து ஆவரேஜாக. இதுக்கு முன்பு வந்து பாராளுமன்ற தேர்தலில் வாங்கின ஓட்டை விட சட்டமன்ற தேர்தலில் கூட்டி பார்க்கும்போது வாங்கியிருக்கு. இந்த சட்டமன்ற இந்த இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் ஒரு சட்டமன்ற தொகுதி வர்ற இடத்துல வர்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உழைப்பை கொடுத்தா நிர்வாகிகளும் சரி, ஈகோ பார்க்காம அதிகமான கூட்டங்களை போட்டு நிறைய உறுப்பினர் சேர்க்கைகளை முன்னிறுத்தி அதிகமாக இப்போவே வேட்பாளர் யாருங்கிறத டிசைட் பண்ணி ஒர்க் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா அவங்க வேட்புமனு கொடுக்குறப்ப பட்டாசு போட்டுடலாம். அந்த அளவுக்குள்ள ஒரு தொகுதி வந்து அந்த அந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் ஒரு தொகுதி அமைஞ்சிருது. அது எதுன்னு பார்த்தீங்கன்னா நிலக்கோட்டை. நிலக்கோட்டை சட்டமன்ற தொகுதி வந்து பதினேழாயிரத்தி ஐநூற்றி அஞ்சு ஓட்டு வாங்கியிருக்காங்க. நீங்கள் சொல்லலாம், என்னப்பா மற்ற தொகுதிகள்லாம் இருபதாயிரம் ஓட்டு வாங்கின இடங்கள்லாம் இருக்குது, நீ பதினேழாயிரத்தி சில்லற வாங்கின தொகுதியே நல்ல தொகுதின்னு சொல்கிறீ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இடத்துல இந்த சட்டமன்ற தொகுதி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஏன் அப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்னு சொல்கிறேன் பாருங்கள். வசந்தா தேவி அப்படிங்கிற போட்டி போட்டிருக்காங்க, ஒரு பெண் வேட்பாளர். இவங்க அந்த மொத்த வேட்பாளர்களில் மூன்றாவது இடத்துல வந்துடுறாங்க. இப்போது மன்சூர் அலிகான் அவர்களுடைய வாங்கின ஓட்டு எங்கே இருக்குது பாருங்கள், வெறும் ஐம்பத்தி நாலாயிரம் ஓட்டு. அதுக்கு பிறகு இங்கே பாருங்கள் எவ்வளோ ப பதினேழாயிரத்தி சில்லற ஓட்டம் இருக்காங்க. அப்போ நிலக்கோட்டை தான் அந்த திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியிலே அதிகமாக ஓட் பேங்க் வச்சிருக்கக்கூடிய தொகுதியாக இருக்குது. அதனால் நிலக்கோட்டை தொகுதியை நல்லா ப்ராப்பராக ஒர்க் பண்ணாங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போவே அதை நம்ம சொல்லிடுறோம். வர்ற சட்டமன்ற தேர்தல் ரிசல்ட்டு இப்போ இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு நமக்கு அங்கே இண்டிவிஜுவலாக ஓட்டு எடுக்கும்போது தெரிஞ்சிடும் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்கன்னு. சரி, இப்போது நம்ம அடுத்ததாக இந்த தொகுதியில் எந்த சூழ்நிலையை நாம் தமிழர் கட்சி கையாளுதுங்கிறத பார்ப்போம். பிரபலம் பிரபலம்ங்கிறது முதல்ல ஒரு அரசியலுக்காக இருக்கட்டும், சினிமாவுக்காக இருக்கட்டும், எந்த தொழிலுக்குமே பிரபலமான ஒருத்தர், ஒரு ஒரு அறிமுகமான முகம் தேவை, ஒரு பிரபலம் தேவை, அல்லது பிரபலமான கருத்தியல் தேவை. இது இதுதான் வந்து முதல்ல ஒரு ஒரு இடத்த வெற்றி தோல்வியை தீர்மானிக்குது. அப்படி பார்க்கும்போது திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதிக்கு பிரபலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் தன்னுடைய பேரே அடைமொழியாக வச்சிருக்கிறது திண்டுக்கல் சீனிவாசன். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அதிமுககாரர் திண்டுக்கல் சீனிவாசன் பெரிய விஞ்ஞானி அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் பேசுவார். அப்படி அந்த அளவுக்குள்ள எல்லாராலையும் அப்படி பெரிய அறிவாளின்னு பேர் வாங்கினவர் திண்டுக்கல் சீனிவாசன். அவருக்குன்னு ஒரு பெரிய ஓட் பேங்க் இருக்குது. தன் பேரையே கட்சியோட அந்த ஊரோட சேர்த்துக்கிட்டதுனால அவருக்கு எல்லாருக்கும் போய் சேர்ந்துட்டார். அடுத்தாக்கில் பாலபாரதி கம்யூனிஸ்ட், இவங்க மூன்று முறை எம்எல்ஏவாக இருந்திருக்காங்க, கம்யூனிஸ்ட் எம்எல்ஏவாக திண்டுக்கல் பகுதியில் இருந்திருக்காங்க. அடுத்ததாக நத்தம் விஸ்வநாதன், நத்தம் ஆண்டியம்பலம். நத்தம் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தளவுக்கு நத்தம் விஸ்வநாதன் ஃபேமிலி அல்லது நத்தம் ஆண்டியம்பலம் ஃபேமிலி, இந்த ரெண்டு ஃபேமிலிக்குள்ள தான் ரெகுலராக ஓட்டு போட்டே இருக்காங்க நத்தம் சட்டமன்ற தொகுதியுடைய மக்கள். இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதே மறந்துட்டாங்க. ரெண்டு குடும்பத்துக்கிட்ட தான் அடிமையாகவே இருக்கிறாங்க. இந்த ரெண்டு குடும்பம் இவங்க ரொம்ப ஃபேமஸாக ரொம்ப என்ன சொல்கிறது அந்த ஏரியா ஏரியாவில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறவங்களா இருக்காங்க. அடுத்தாக்கில் ஒட்டஞ்சத்திரத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா சக்கரபாணி, இவர் வந்து நல்லா அங்கே வந்து தொடர்ந்து சட்டமன்ற தொகுதியை கட்டுப்பாட்டில் வச்சுருக்கிறாரு. திமுக காங்கிரஸ் கம்யூனிஸ்டுக்கான ஓட் பேங்கை எப்போவுமே தன் கைவசம் வச்சுருக்காப்புல, கழக கூட்டணிக்கு ஆதரவாக நிற்கிறாப்புல சக்கரபாணி. அதனால் திண்டுக்கல் இந்த ஏரியாவில் பிரபலமான நபர்களை சொல்லிட்டேன். இவங்க எல்லாருமே ஏற்கனவே திமுக அதிமுக மூலம் பிரபலமானவங்க. இதை தாண்டி உழைப்பையும் கொடுத்து இணையதளம் மூலமாக பிரபலமான ஒருத்தர் நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுக்கு natham sivasankaran. நத்தம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்ட natham sivasankaran இவர் வந்து அங்கே கொஞ்சம் பிரபலமான நபர். இணையதளங்கள் மூலமாக போய் சேர்ந்திருக்கிறாரு. இது இன்னும் கொஞ்சம் அதிகமாக போய் சேர்ந்தால் கட்சிக்கு இன்னும் கொஞ்சம் பலமாக இருக்கும். அடுத்தாகல இங்கே இருக்கிற கூட்டணி குழப்பங்கள், இங்கே இருக்கக்கூடிய கூட்டணி குழப்பங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு தொகுதியை பொறுத்தளவுக்கு பல குழப்பங்கள் இருக்கும். அதில் கூட்டணி தான் பெரும் குழப்பமாக இருக்கும். ஏன்னா காலையில் திமுகட்ட பேசிகிட்டு இருப்பாங்க, சாயந்தரம் அப்படியே அதிமுகட்ட பேசிகிட்டு இருப்பாங்க, அப்புறம் இல்லை இல்லை செல்லாதுன்னு சொல்லிட்டு உடனே பிஜேபிகிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. யார்கிட்டையாவது பேசிட்டு எப்படியாவது கூட ரெண்டு போட்டி கிடைக்குமாங்கிற கூட ஒரு சீட்டு கிடைச்சிருமாங்கிற முடிவு எடுப்பாங்க கூட்டணி கட்சியுடைய தலைவர்கள். அதனால் கூட்டணி குழப்பங்களுமே கூட வாக்கு வங்கி அரசியலில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலாம் இல்லையா? அப்போ கூட்டணி குழப்பங்கள் இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு எப்படி இருக்குது அப்படிங்க தெரிஞ்சுக்கணும். பாமக அதிமுக இந்த டீம் வந்து அன்கோ பண்ணிட்டாங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். இதுக்கு முன்னாடி பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுக்கான ஓட் பேங்க் ஒரு பக்கம் இருந்தது. ஆனால் இப்போ பாமக எங்கே போயிடுச்சு? மோடியின் கைவசம் போயிடுச்சு. அப்போ பாமகவுக்கு இருக்கிற ஓட் பேங்க் அது எங்கே போகுது? bjp பக்கம் போகுது. பாமகவுக்கு எங்கேப்பா ஓட் பேங்க் இருக்குன்னு சொன்னீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் பாருங்கள், மொதல் இடத்த பிடிச்சது ஏழரை லட்சம் ஓட்டு, ஏழு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ஓட்டு வாங்கினது யார்? வேலுமணி. ரெண்டாவது இடத்தை பிடிச்சது பார்த்தீங்கன்னா பாமக ரெண்டு லட்சத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒரு ஓட்டு அங்கே வாங்கியிருக்கு. அப்படின்னா பாமகவுக்கான ஓட் பேங்க் அங்கே கொஞ்சம் இருந்துக்கிட்டே இருக்குது. இதை நைஸாக நம்மால் என்னன்றப்பல bjp கொடுத்துட்டாப்புல கிட்டத்தட்ட. அப்போ பாமகவுடைய ஓட்டு அது பிஜேபியோட ஓட்டாக மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்தாக்கில் இந்த இடத்துல திமுக கம்யூனிஸ்ட் இவங்க வந்து ரெகுலராக ரோல் ப்ளே நல்லா பண்ணுறாங்க இந்த இடத்துல. நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒட்டஞ்சத்திரம் தொகுதியை பொறுத்தளவுக்கு சக்கரபாணி தொடர்ந்து அவங்க வந்து திமுக ஆதரவு இருக்காங்க. அடுத்தாக்கில் இந்த பக்கம் ஆண்டி அம்பலம் அவர் வந்து திமுக சப்போர்ட்டாக இருக்கிறாரு. நத்தம் அடுத்தால வந்து இந்த பக்கம் அவங்களுக்கு வந்து பாலபாரதி கம்யூனிஸ்டில் இருக்காங்க. அவங்க வந்து மூணு முறை எம்எல்ஏ வந்திருக்காங்க. அதை தாண்டி ஒவ்வொரு தேர்தல்களையுமே கம்யூனிஸ்ட் வந்து சட்டமன்ற தேர்தலில் அங்கே கணிசமான ஓட்டை வாங்கிக்கிட்டே இருக்குது. அப்போ அந்த திமுக கூட்டணி கட்சிகள் வந்து அங்கே மிகப்பெரிய பலம் அங்கே இருக்குது. அப்போ காங்கிரஸுக்கு தான் அங்கே ஒரு பெரிய ஓட்டு கிடையாது. கம்யூனிஸ்ட்டுக்கு அதிகமாக ஓட்டு இருக்கக்கூடிய தொகுதிகளில் திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியும் அடங்கிறது. அடுத்தாக்கில் அங்கே விஜயகாந்த் அவருடைய கட்சிக்கும் டிடிவி தினகரனுடைய கட்சிக்கும் ஒரு பெரிய ரோல் அங்கே இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலோட பாராளுமன்ற தேர்தலில் பாருங்கள், கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா விஜயகாந்தோட கட்சியில் போட்டி போடுறாப்புல. தொண்ணூற்றி மூணாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு ஓட்டு வாங்குறாரு. இப்போ சுயேட்சை வேட்பாளராக மக்கள் நீதி மய்யத்துக்கு சாரி அம்மா மக்களுக்கு போட்டியிட்டவர் அறுபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சு ஓட்டு வாங்கியிருக்காப்புல. அப்படி பார்க்கும்போது ரெண்டு கட்சிக்குமே ஒரு பெரிய ஓட் பேங்க் இருக்குது. இந்த ரெண்டு கட்சியுமே எங்கே இணைஞ்சிருக்குது, எந்த மாதிரியான தேர்தலை சந்திக்குதுங்கெல்லாம் நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. அடுத்தால பாட்டாளி மக்கள் கட்சி இங்கே ஒரு சைலண்ட் ரோல் பிளே பண்ணுதுன்னு சொன்னேன். இப்போ கூட்டணி குழப்பங்கள் பல குழப்பங்களை தேர்தலில் உண்டு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கூட்டணி குழப்பங்கள் மூலமாக புதிதாக தேர்தலில் தனியாக போட்டி போடுறேன், நான் வந்து ஒரு நான் ஒரு அலைன்ஸை உருவாக்குறேன்னு சொன்னேன். பிஜேபிக்கு டிடிவி தினகரன், பாட்டாளி மக்கள் கட்சி இவங்க எல்லாரும் ஒரு கேட்வே திறந்து விட்டுருக்காங்க. அதனால் பிஜேபிக்கான ஓட் பேங்க் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஓட்டும் டிடிவி தினகரனுடைய ஓட்டும் சேர்ந்து விழுந்து அங்கே ஒரு கணிசமான ஓட்டை bjp வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லியிருக்கேன், வெற்றி பெறும்னு சொல்லலை, சரிதானா? அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அது என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நம்முடைய வேட்பாளர் அப்படிங்கிறவங்க பிரபல்யம் இல்லாதவங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், பிரபலமானவங்க அப்படின்றதுக்கு ஒரு தனி ஓட் பேங்க் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவங்களுடைய முகம் எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். அப்படின்றப்போ இவர் சொன்னால் நல்லா தான் இருக்கும் அப்படின்ற முடிவு எடுப்பாங்க. அதை இப்போ நாம் தமிழர் கட்சி சார்பாக அங்கே போட்டியிடுறவங்க கொஞ்சம் பிரபல்யம் இல்லாதவங்க, அதனால் அது கொஞ்சம் பின்னடைவு தான். பின்னடைவு மீன்ஸ் வந்து மக்கள்கிட்ட நான் தான் வேட்பாளர் அப்படின்ற சொல்லி அறிமுகப்படுத்தி அதுக்கப்புறம் போய் சேரணும். முகத்தை முதல்ல இப்போ திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் எல்லாருக்கும் தெரிஞ்சிருது, அடுத்தாக்கில் பாலபாரதி எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க, நத்தம் ஆண்டி எம்பலம் எல்லாருக்கும் தெரிஞ்சவர், சக்கரபாணி எல்லாருக்கும் தெரிஞ்சவர். அதை தாண்டி புதுசாக ஒரு வேட்பாளர் நான் தான் வேட்பாளர்னு சொல்லும் பொழுது அவங்கள புரிஞ்சுக்கிட்டு இவங்க தான் வேட்பாளரா அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஓட்டு போட வரணும். ஸோ அந்த டைம் வந்து மக்களுக்கு கொஞ்சம் ஸ்லோ டவுன் தான். அடுத்தாக்கில் இங்கே அடுத்த சிக்கல்னா பாட்டாளி மக்கள் கட்சி, எஸ்டிபி சாரி எஸ்டிபிஐ, ஏடிஎம்கேவோட கூட்டணி, இது எல்லாமே களத்தில் தேர்தலில் போட்டியிடும்போது அவங்க பேசக்கூடிய கருத்தியல், நாம் தமிழர் கட்சியினுடைய கருத்தியலுக்கு எந்த கட்சியுமே கருத்தியல் ரீதியாக நிற்க முடியாது. இருந்தாலும் அந்த கருத்தியல் இது எல்லாமே வந்து நாம் தமிழர் கட்சியை அஃபெக்ட் பண்ணுறது வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கான வாக்காளர்கள் இந்து மதம் அப்படின்னு பேசுவாங்க, அடுத்தாக்கில் சாதிய ரீதியாக பேசுவாங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு விஜயகாந்தனுடைய அந்த அனுதாப அலை, அதுக்கான ஓட் பேங்க் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி நீந்தி தான் வந்து இந்த இந்த தொகுதியில் இந்த வேட்பாளர் பிரச்சாரம் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. இப்போ புதிய ஓட்டர் இவங்க நாம் தமிழர் கட்சி பக்கம் திரும்புறதுக்கு எந்த மாதிரியான விஷயங்களை நாம் தமிழர் கட்சி பரப்புரை செய்ய போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் மாறப்போகுது. நோட்டா நோட்டா அங்கே ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணுது. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பதினாலாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு பேர் நோட்டாவில் போட்டிருக்கான். பதினாலாயிரங்கிறது சின்ன நம்பர் கிடையாது, பெரிய நம்பர், பெரிய நம்பர். இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் போட்டிருக்கான். இப்போ இதை இந்த நம்பர் குறைஞ்சிது அப்படின்னா சந்தோஷம், இந்த நம்பர் கூடுது அப்படின்னு சொன்னால் இந்த தொகுதி வந்து மக்கள் வந்து போட்டியிடுற எந்த வேட்பாளரை விரும்பலை, அரசியலே விரும்பலை அப்படின்ற இடத்துக்கு இளைஞர்கள் நகர்றாங்கன்னு அர்த்தம். அது ரொம்ப ஆபத்தானது. அடுத்ததாக மிக முக்கியமான பிரச்சனை, சாதி சாதிங்கிறது வந்து எல்லா தொகுதியிலையுமே ஒரு பெரிய ஒரு ரோல் ப்ளே பண்ணும். அதில் வந்து திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில் எந்தெந்த சாதி சமூகங்கள் இருக்குங்கிறது ஒரு ரஃப்பாக ஒன்று சொல்கிறேன். முதல்ல எல்லா சட்டமன்ற தொகுதிகளும் எல்லா சாதிகளும் கலந்து இருக்காங்க. அதனால் எந்த சாதி தான் அதிகமாக இருக்கிறாங்கன்னு சொல்கிறதுக்கு எந்த ஒரு ஆதாரமோ புள்ளி விவரங்களோ யார்கிட்டையுமே கிடையாது, எந்த மீடியாட்டையும் கிடையாது. அவங்க சொல்கிறது பூரா வந்து ஒரு ரஃப்பாக திருநெல்வேலியாக அங்கே நாடார் தான் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது இல்லை. தூத்துக்குடியாக நாடார் தான் இருக்குன்னு சொல்லுவாங்க, அங்கே இல்லை. பர்சன்டேஜ் வைஸில் ஒப்பிட்டு பார்க்கும்போது நாடார் இருக்கிறது போல் தெரியும். அங்கே அதிகமாக இருக்கிறது மறவர், தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க இருப்பாங்க. அடுத்தது நம்ம டாக்டர் கிருஷ்ணசாமி அவருடைய உறவுக்காரங்க இருப்பாங்க. இந்த மாதிரி தான் இருக்குது தவிர பெரும்பான்மை நாடார் சமூக சமூகம் வந்து திருநெல்வேலி தூத்துக்குடியில் இல்லை. இதுதான் உண்மை. அதே போல் திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தளவுக்கு பரவலாக இருக்கிறது பார்த்திங்கன்னா கவுண்டர் சமுதாயம், அடுத்தால இஸ்லாமிய மக்கள், நாடார் சமுதாயம், வன்னியர் சமுதாயம், தேவர் சமுதாயம், நாயக்கர், ரெட்டி, கொங்கு வேளாளர், செட்டியார், இவங்க தான் அதிகமாக இருக்காங்க. அதிக மீன்ஸ் வந்து எல்லா சமூகமும் இருக்குது, எண்ணிக்கை ஒப்பீட்டளவில் அவங்க கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறாங்க. அதனால் இவங்களை திருப்திப்படுத்துகிற மாதிரியான தேர்தல் பர பிரச்சாரங்களும் இங்கே அவங்க எதிர்பார்ப்பாங்க. தன்னுடைய சாதிக்கான வாக்காளரை உருவாக்கணும், சரி வேட்பாளரை உருவாக்கணும்னு நினைப்பாங்க. இதெல்லாத்தையும் தாண்டி இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கை, இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மெடிக்கல் காலேஜ் வேணும், கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் வேணும். இதுதான் விரும்புகிறாங்க. அது சக்கரபாணி, திண்டுக்கலுடைய சக்கரபாணி, நான் அடிக்கடி மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்துடுறேன்னு சொல்கிறாப்புல, நான் கொண்டு வரலை. கொண்டு வராமலே தொடர்ந்து அவர் தான் எம்எல்ஏ வந்துக்கிட்டே இருக்காப்புல. அது என்னவோ தெரியல, அவர் மேலே மக்களுக்கு ஒரு பாசம், ஓட்டை போட்டு விட்டுறாங்க. திண்டுக்கல்லில் ஒரு மெடிக்கல் காலேஜ் எதிர்பார்க்குறாங்க, கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ். இதுதான் வந்து அவங்க எதிர்பார்க்குறது. அடுத்தாக்கில் ஒட்டன்சத்திரத்தில் ஒரு காய்கறி மார்க்கெட் இருக்குது, உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த காய்கறி மார்க்கெட்டை இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தணும், இந்த உலகத்தரத்துக்கு கொண்டு வரணும். இங்கே காய்கறி மார்க்கெட்டு சம்மந்தப்பட்ட இடங்கள் இருக்கிறதுனால எங்களுக்கு இங்கே இது சுற்றி இந்த விவசாய பொருட்கள் அதிகமாக இருக்குது, சுற்றி வேலைவாய்ப்புகள் அதிகப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. இதுதான் ஒட்டன்சத்திரத்தில் மக்கள் எதிர்பார்க்கறது. அடுத்ததாக எந்த ஒரு தொகுதிக்குமே வருமானம் அப்படின்னு ஒன்று வேணும். வருமானம் இல்லாமல் அந்த தொகுதி நடத்த முடியாது இல்லையா? ரெவன்யூ இல்லாமல் ஒரு தொகுதி நடக்காது. அப்போ இந்த சட்டமன்ற இந்த பாராளுமன்ற தொகுதிக்கு என்ன வருமானம் அப்படின்னு எடுத்திங்கன்னா, திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில் மிக முக்கியமாக இருக்கிறது பழனி, ஒரு சுற்றுலாத்தலம். இறை நம்பிக்கைன்னு சொன்னாலும் சரி, சாமியை பார்க்க போகிறான்னு சொன்னாலும் சரி, சுற்றுலா சுற்றுலாத்தலம் சொன்னாலும் சரி, எப்படியோ பழனிக்கு ஆண்டுதோறும் பக்தர்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த பக்தர்கள் வரும்போது போகும்போது அந்த அந்த இடத்துல கூடிய அந்த வருமானம் தான் அந்த தொகுதியினுடைய பிரதான வருமானம். அடுத்ததாக ரெண்டாவது இடத்துல இருக்க வருமானம் பார்த்திங்கன்னா ஒட்டன்சத்திரம் காய்கறி மார்க்கெட்டு, ஒட்டன்சத்திரத்துடைய காய்கறி மார்க்கெட்டு, அதில் ஏற்றுமதி இறக்குமதி அது மூலமாக இருக்கக்கூடிய வருவாய் தான் அந்த தொகுதிக்கு அதிகமான வருவாய். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விவசாய தொழில். அந்த விவசாயம் இங்கே அதிகமாக என்ன நடக்குதுன்னா சோளம், முருங்கை, அந்த காய்கறி பயிர்கள் அதிகமாக நடக்குது. இதுதான் அந்த தொகுதியினுடைய அதிகமான வருமானம். இந்த தொகுதியில் தொழில் பண்ணுறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவுண்டர் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து வட்டி தொழில் பண்ணுறாங்க.
இப்போ ஒட்டு மொத்தமாக அந்த தொகுதியினுடைய மொத்த டேட்டாவை கிட்டத்தட்ட சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ என்ன விவசாயம் பண்ணுறாங்களா, சாதி சமூகம் என்ன, பிரச்சனை என்ன, அங்கே இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் எந்த மாதிரி இது வரைக்கும் இருந்தாங்க, மக்கள் பிஹேவியர் என்ன, இதெல்லாம் ஓரளவுக்கு நீங்கள் ரஃபாக ஜட்ஜ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடந்த முறை நம்ம வாங்கின ஓட்டு என்ன, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கும் வரக்கூடிய அந்த ஓட்டிங் டிஃப்ரென்ஸ் என்ன, மக்களுடைய ஓட்டிங் பேட்டர்ன் என்ன, இது எல்லாமே கடந்த கால ஹிஸ்ட்ரி மூலமாக தெரிஞ்சிருப்பீங்க. இது எல்லாத்தையும் தாண்டி மக்கள், புதிய வாக்காளர்கள் இந்த தொகுதியில் எப்போ வேணாலும் முடிவை மாற்றலாம், எப்போ வேணாலும் முடிவை மாற்றலாம். ஏன் மாற்றலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு மூன்று முறை கம்யூனிஸ்ட் எம்எல்ஏ இருந்திருக்காங்க. எல்லா இடங்கள்லையும் கம்யூனிஸ்ட் போட்டியிட்டு இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலும் கம்யூனிஸ்டுக்கான வாக்காளர்கள் கொஞ்சம் இருக்கிறாங்க. கம்யூனிஸ்டுடைய வாக்காளர்கள் அப்படின்னு சொல்லும்போது இவங்க எல்லாருமே படித்தவங்க. படித்தவங்க திடீர்னு யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ரெகுலராக கம்யூனிஸ்டுக்கே போடாமல் கொஞ்சம் யோசிப்போமே, இருபத்தஞ்சி கோடி கம்யூனிஸ்ட் வந்து கூட்டணியில் பிச்சை எடுத்துக்கிட்டு தான் இருக்குது, என்ன மாற்றத்தை கொண்டு வந்துட்டாங்க, சீமானதே பேசுகிறாருல்ல அப்படின்னு யோசித்து ஓட்டை போட்டாங்கன்னா பெரிய மாற்றம் வந்துடும். இந்த பாராளுமன்ற தொகுதியிலே வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் வந்துடும். அது கம்யூனிஸ்டுக்காரங்க யோசிக்கணும். அதை தாண்டி புதிய வாக்காளர்கள் அப்படின்னு இருப்பாங்கல்ல, இந்த புதிய வாக்காளர்கள் யோசிக்கணும். இதுதான் திண்டுக்கல் தொகுதியினுடைய நான் தேடின வரைக்கும் இருந்த நிலவரம். நிலவரம் கொஞ்சம் கலவரமாக தான் இருக்குது. கடந்த முறை வா தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர் இப்போ நம்மக்கிட்ட இல்லை. அவர் தனியாக ஒரு கட்சி துவங்கி அவர் ஒரு கட்சியை துவங்கி போட்டி போடுறேங்கிறப்பல அந்த கட்சியிலேருந்து அவரே நீக்கிட்டாங்க. அது ஒரு பெரிய கொடுமை. சரி, இப்படி நிலவரம் கலவரமாக போய்கிட்டு இருக்கிற திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில் எவ்வளவு வாக்குகள் இந்த முறை விழும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நான் ஒரு குறிப்பிட்ட வாக்கு இந்த இடத்துல விழுங்கிறத கணிச்சு வச்சுருக்கிறேன். இந்த கணிப்புகள்லாம் தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு நமக்கு தான் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணுறதா ஒரு நாற்பத்தஞ்சு நாள் டைம் கொடுத்துருக்காங்க இல்லையா? இந்த நாற்பத்தஞ்சு நாளும் நம்ம இருக்கிற நாற்பது தொகுதிகளையும் போட்டுக்கிட்டே இருப்போம். கூட்டி பார்ப்போம். நம்ம சொல்கிறதும் தேர்தல் ஆணையம் விட்ட ரிசல்ட்டும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருது அப்படின்னு பார்ப்போம். இப்போ தந்தி டி thanthi TV கணிப்பு சொன்னால் தான் நம்புவீங்களா நீங்கள்? புதிய தலைமுறை கணிப்பு சொன்னால் தான் நம்புவீங்களா? ஏன் உங்கள் தம்பி நான் சொன்னால் நம்ப மாட்டீங்களா? பாருங்கள், வருமா வராதா அப்படிங்கிற நம்மளும் ஒரு தேர்தல் கணிப்பு நடத்தி பார்ப்போம். இதெல்லாத்தையும் தாண்டி நோட்டாவில் ஓட்டு போடுற அன்பு நண்பர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதியாக இப்போ நான் பார்த்த வரைக்கும் இருக்குது. ஒட்டுமொத்தமாக நாற்பது தொகுதியில் கம்பேர் பண்ணி எது அதிகமாக இருக்குன்னு சொல்கிறேன். இப்போ பார்த்த வரைக்கும் அது அதிகமாக இருக்குது. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.